வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்முடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து எந்தெந்த காரணத்துக்கெல்லாம் நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து கணவருடைய அட்ரஸ்க்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அல்லது கணவருடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து மனைவியோட அட்ரஸ்க்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, அந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு மாறுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். வாடகை வீட்டிலேருந்து நீங்கள் வந்து ஒரு சொந்த வீடு கட்டி போக போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை இதை தவிர வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து எளிதாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். அப்படி சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன விதமான அட்ரஸ் ப்ரூஃப் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்த ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விதமான அட்ரஸ் ப்ரூஃப்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து நமது இந்திய ஆதார் ஆணையத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டோட பிடிஎஃப் லிங்கை வந்து என்னுடைய வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துருக்குங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த அட்ரஸ் ப்ரூஃபில் ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை வச்சு உங்களுடைய ஆதார் கார்டை வந்து எளிமையாக சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரை அவர்கள் கொடுத்துருக்கூடிய அந்த லிஸ்ட் ஆஃப் அட்ரஸ் ப்ரூஃபில் ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்ட் வந்து உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன விதமான டாக்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் மேனுவலாக ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிந்த அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர்கிட்ட போயிட்டு இதில் சீல் வச்சு சைன் வாங்கிக்கோங்க. சைன் வாங்கிட்டு இந்த டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து நீங்கள் வந்து எளிமையாக சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். அப்படி பண்ணும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மோட பிடிஎஃப் லிங்க் வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபில்லப் பண்ணுங்கள். எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து டேட்டு, மந்த்து, இயர் அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு பாக்ஸில் ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து ரெசிடென்ட்னு கொடுத்துருக்காங்க.
இது வந்து யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அட்ரஸ்லேருந்து இன்னொரு அட்ரஸ்க்கு மாறுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. என்ஆர்ஐ இதை விட்டுருங்க, இது உங்களுக்கு வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூ என்ரோல்மெண்ட், அதாவது நீங்கள் வந்து இனிமேல் தான் புதுசாக ஆதார் கார்டு எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் தேவைப்படுது அப்படின்னா இதை டிக் பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே ஆதார் கார்டு இருக்குது, ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸில் வந்து ஏதோ ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த அப்டேட் ரெக்வஸ்ட்னு கொடுத்துட்டு இதை டிக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து இது கரெக்டாக இதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர், உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்காலோ ஆதார் நம்பரை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இதில் வந்து ஃபில்அப் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து உங்களுடைய நேம் வந்து கரெக்டாக அதில் வந்து ஃபில்அப் பண்ணிங்க. எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் வரணும், ஸ்மால் லெட்டரில் வரக்கூடாது. உங்களுடைய நேமில் ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி இதை வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சி ஸ்லாஸ் ஒன் போர்டு, அது வந்து கேராப்பு. கேராப்பில் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் வந்துருக்கும். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் உங்களுடைய கணவர் பேரை போடணும் அப்படின்னா இந்த சிஓக்கு பக்கத்தில் கரெக்டாக யார் பேரை போடுறீங்களோ, அப்பா பேர்னா அப்பா பேர், அல்லது கணவர் பேர்னா கணவர் பேர், அல்லது கேராப்பு அப்பா இல்லை அல்லது கணவர் இல்லை அப்படின்னா நீங்கள் யார் உங்களுடைய கேராப்பில் வர்றாங்களோ அவர்களுடைய பேரை வந்து நீங்கள் இதில் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உங்களுடைய உங்களுடைய டோர் நம்பர், உங்களுக்கு என்ன உங்களுடைய வீட்டுடைய டோர் நம்பர் என்னவோ அந்த நம்பரை வந்து இந்த ஹவுஸ் நம்பர்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபில்அப் பண்ணிங்க. அடுத்து வந்து ஸ்ட்ரீட்டு, ரோடு, லே லே லேன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்கள் அட்ரஸில் வந்து என்ன ஸ்ட்ரீட் வருது, அதாவது நீங்கள் புதுசாக போக போகிற அட்ரஸில் வந்து என்ன ஸ்ட்ரீட் வருது. அடுத்து நீங்கள் போகக்கூடிய அந்த அட்ரஸுக்கு வந்து லேண்ட்மார்க் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த லேண்ட்மார்க்கை வந்து கரெக்டாக அதில் வந்து ஃபில்அப் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏரியா, லொக்காலிட்டி, செக்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவில் உள்ளவங்களை கேட்டிங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு கரெக்டாக அதில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக ஃபில்அப் பண்ணிங்க. அடுத்து வந்து வில்லேஜ், டவுனு, சிட்டி, நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா வந்து எதில் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அதில் வந்து ஃபில்அப் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ், நீங்கள் போகக்கூடிய அந்த அட்ரஸில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் ஏதோ அந்த போஸ்ட் ஆஃபீஸை வந்து கரெக்டாக அதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் போகக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக் எது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து மென்ஷன் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து ஸ்டேட்டுங்கிறது வந்து எல்லாருக்குமே காமனாக தமிழ்நாடு தான் வரும், தமிழ்நாட்டில் பொறுத்தவரை. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்கோடு, நீங்கள் போகக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து என்ன பின்கோடோ அந்த பின்கோடை வந்து கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணிங்க. பின்கோடு தான் அதில் வந்து மெயினாக. அதனால் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கேட்டு அதுக்கு என்ன பின்கோடு வரும் அப்படிங்கிறத வந்து கேட்டு எல்லாத்தையுமே கேப்ஸ் கேபிட்டல் லெட்டரில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களுடைய டேட்டா பர்த்து, ஆதார் கார்டில் என்ன டேட்டா பர்த் இருக்கோ அந்த டேட்டா பர்த்தை தான் கொடுக்கும். சப்போஸ் வந்து ஆதார் கார்டில் வந்து மிஸ்டேக்காக இருக்குது, அதனால் நான் வந்து கரெக்டான உள்ள டேட்டா பர்த்தை கொடுக்குறேன் அப்படின்னா அதில் கொடுக்கக்கூடாது. ஆதார் கார்டில் என்ன டேட்டா பர்த் இருக்கோ அந்த டேட்டா பர்த்தை மட்டும் தான் இதில் வந்து கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைனை வந்து இதில் போட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து இந்த காலத்தில் வந்து ஒட்டிடுங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே டாக்டர் ஃபுல்லாக பண்ண வேண்டியது. உங்களுக்கு தெரிந்த கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு இதை கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து அவங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் எழுதி அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாத்தையும் எழுதி அவங்க வந்து சீல் வச்சு சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து புதுசாக ஒரு ஆதாருக்கு வந்து அட்ரஸ்ஸு அட்ரஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக ஆதார் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஏற்கனவே எடுத்த ஆதாருக்கு வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது, அதனால் வந்து நான் அதை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னாலும் இந்த ஃபார்மேட்டை வந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இந்த ஃபார்மேட்டை பயன்படுத்தி இந்த மூணு ஆப்ஷனில் வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்திய ஆதார் ஆணையம் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அட்ரஸ் ப்ரூஃபை தவிர இந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் வச்சு பயன்படுத்தும் போது உங்களுடைய சேஞ்சஸ் வந்து உடனே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபார்மேட்டில் தான் மேக்ஸிமம் வந்து நான் எல்லாருக்குமே அட்ரஸ் ப்ரூஃப் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஃபார்மேட்டை வந்து நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நான் பொதுவாக இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை பொறுத்தவரை நம்ம வந்து எந்த அட்ரஸை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அட்ரஸுக்கு போக போகிறீங்களோ அந்த அட்ரஸை மட்டும் தான் அதில் கொடுக்கணும். ஏற்கனவே நீங்கள் ஆதாரில் இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து இதில் வந்து ஃபில்அப் பண்ணிடக்கூடாது. நீங்கள் எந்த அட்ரஸுக்கு மாற போகிறீங்களோ அந்த அட்ரஸுடைய டீட்டெயில்ஸை மட்டும் தான் இதில் வந்து கொடுக்கணும். இந்த ஆதார் கார்டு அட்ரஸ் சேஞ்ச் தொடர்பான ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குங்கிற பட்சத்தில் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.